முகிழ்நத்தம் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் சமையல் வேலை செய்யும் பெண் சாதிய பிரச்சினைகளை மனதில் கொண்டு செயல்படுவதாகவும் மாணவர்களிடம் சாதி குறித்து பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் கிராம மக்கள் முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த 4 நாட்களாக பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாத பெற்றோர் பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு அளித்தனர்.
திருவிழா சம்பந்தமாக இரண்டு சமூகங்களுக்கு இடையில் பிரச்சனை இருக்கிறது. அது தொடர்பாக அந்த ஊரிலே ஒரு நடுநிலைப் பள்ளியில் வேலை பார்க்கும் ராசாத்தி என்ற சமையல்காரர் ஊழியர் உங்கள் குழந்தைகளை, பட்டியலின மக்கள் குழந்தைகளை, குறிப்பாக தேவேந்திர குலம் பறையர் மக்களுடைய குழந்தைகளை நான் சமைக்கும் சத்துணவிலே விஷம் வைத்து கொன்று விடுவேன் என்று எல்லா மக்கள் முன்னிலையிலும் சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்ன என்றால், அந்த அம்மா மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டும்.
கோயில் பிரச்சனையாவே எங்கள் குழந்தைகள் மேலேயுமே குற்றச்சாட்டு வச்சு இப்போ விஷத்தை வச்சிருவோம், அவங்கள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நின்றதே நான் தான். அவங்களுக்கு கூட மாட்டிக்கிட்டு வெளியில் வந்ததே பெரிய விஷயம். என்னால் வந்து எங்கள் மக்கள்கிட்ட அப்போவே சொன்னேன். சொன்ன உடனே நாங்கள் ஸ்கூலுக்கு போய் அதுக்கான அதிகாரிகளை பார்த்து பேசுவோம்னு சொல்லிட்டு போனால் யாருமே அதை பற்றி கண்டுக்கறல. 4 நாளைக்கு முன்னாடி வந்து மாவட்ட பார்த்தோம், கலெக்டரை வந்து பார்த்து பேசிட்டு தான் போனோம். உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை நடவடிக்கை எடுக்கலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.